மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில் நிலையம் துவங்கியதன் நூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு துவக்க நாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் கடந்த ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி சீர்காழி ரயில் நிலையத்தில் முதல் ரயில் சேவை துவங்கப்பட்டது. இதனை நினைவு கூறும் வகையில் நூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு துவக்க விழாவை ரயில் பயணிகள் சங்கம் சார்பாக கொண்டாடப்பட்டது. சென்னையிலிருந்து வந்த சோழன் விரைவு ரயிலில் சீர்காழி வந்தடைந்த பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கி வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து ரயில் நிலையத்தில் அமர்ந்திருந்த பயணிகள் மற்றும் ரயில் நிலைய அலுவலர்கள் ஊழியர்களுக்கும் இனிப்புகள் வழங்கினர். முன்னதாக சீர்காழி ரயில் நிலைய வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டு கூண்டு அமைக்கப்பட்டது. நூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு ரயில் நிலையம் முகப்பு மற்றும் வளாகத்தில் வாழை மரங்கள் கட்டப்பட்டு தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதில் ரயில் பயணிகள் வர்த்தக சங்க நிர்வாகிகள், தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.